சூப்பரா பண்ணியிருக்காரு. ஃபைட் சீன்லாம் நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா போர் அடிச்சது. பட் ஆனா நல்லா என்ஜாய் பண்ணோம். லாஸ்ட் சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கிளைமேக்ஸ்லாம் நல்லா கொடுத்தாங்க. செம்மையா என்ஜாய் பண்ணோம். ஃபைட்லாம் வேற லெவல்ல இருந்தது.
படம் சத்தியமாக எதிர்பார்த்து வரல. ஏன்னா முருகதாஸ் மேலே எனக்கு ரொம்ப பயம் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா சல்மான் கானை வச்சுட்டே பெரிய ஹிட் கொடுக்க முடியல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், ரஜினி சாரை வச்சுக்கிட்டே ஒரு பெரிய ஹிட் கொடுக்க முடியல, தர்பார். ஸோ இதில் வந்து SK வர மாட்டிருக்காப்புல. 360 கோடி கலெக்ஷன் ஆச்சு அமரன். ஸோ அதை அப்படியே காப்பாற்றிடுவாரா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் வந்தேன். படம் வந்து என் எதிர்பார்ப்பு இல்லை, என்னை செருப்படி அடித்த மாதிரி இருந்துச்சு. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா ஃபுல்லி என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டாங்க. அது போதும் எனக்கு. பழைய SK பார்த்த மாதிரி இருக்குது. எந்த எமோஷனும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. பழைய மாதிரி டார்க் காமெடி வச்சு ஃபுல்லாக காமெடி பண்ணி செம்ம பண்ணிட்டாங்க. இன்டர்வலில் பார்த்தீங்கன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு தெரியும், ரொம்ப நல்லா பண்ணிக்காப்புல. படம் இன்டர்வலில் வந்து படம் செம்ம ஸ்பீடு, எண்டிங் கிளைமாக்ஸ் வர செம்ம ஸ்பீடு. ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வந்து இதுவரை தமிழ் சினிமா இல்லாத ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை பார்க்கலாம், அந்தளவுக்கு இருந்துச்சு. படத்தோடைய ஹீரோவே பார்த்தீங்கன்னா வித்யுத் ஜமான்னு சொல்லலாம். அவர் அந்தளவுக்கு பண்ணியிருக்காப்புல. முழுசட்டை மாறன் எப்பவுமே இன்டர்வியூவில் சொல்லுவார், எப்போ பார்த்தாலும் தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஈக்குவலாக வில்லனை கொடுக்க மாட்டேங்கடா கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டே இருந்தாப்புல. அதை வந்து முறியடிக்கிற மாதிரி முருகதாஸ் சார் ஒருவேளை இன்டர்வியூ பார்த்துட்டு போகிறேன்னு தெரியல, அப்படி ஒரு சூப்பரான வில்லனை பண்ணிருக்காப்புல. வித்யுத் ஜமானுக்கு வந்து 100 ஷாட் வச்சிருக்காப்புல ஹை ஸ்பீட் ஷாட்டு. ஆனால் SKக்கு 50 வச்சிருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட் ஷாட்டில் நடந்து வர்றது எல்லாமே ஸ்டைலு. ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னா மாசா ஒரு புல்லப்ஸ் எடுப்பாப்புல. அதெல்லாம் நான் வந்து ரிவீல் பண்ண முடியாது. படத்தோட மைல்டு ஸ்பாய்லராக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். படத்தில் வித்யுத் ஜமான் அடிக்க முடியுமா SK அப்படின்னு சொல்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதையும் திரும்பி அடிக்கிறாருன்னு கேட்டேன்னா அவர் ஹீரோ மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த படத்தில் ஒரு சைக்கோவாக நடிச்சிருக்காரு. ஸோ அதனால வந்து அந்த பவர் வந்து அடிக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன். அதனால லாஜிக் ப்ராப்ளம் ஏகப்பட்டது இருந்தாலுமே சரி, படம் வந்து ஒர்த் வாட்சிங்.
ஒர்த் வாட்சிங். படம் வந்து கொஞ்சம் லென்த்தியா இருக்கு சார், 2 மணி நேரம் 50 நிமிஷம். எங்கேயாவது போர் அடிக்குதா?
இல்லை இல்லை இல்லை, போர்லாம் அடிக்கல, போர் அடிக்கல. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு 20-30 மினிட்ஸில் வந்து கதைக்குள்ளே போயிட்டு செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் வந்து கொஞ்சம் லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கலாமோன்னு தோணும். ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் ஏன்டா படத்தை முடிச்சாங்கன்ற அளவுக்கு படத்தை கொண்டு போயிருப்பாங்க. ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ப்ரொடக்ஷன் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. அவ்வளவு காசு போட்டிருக்கானுங்க. கண்டெய்னர்லாம் பறக்குது, காருகள்லாம் பறக்குது, தெரிக்குது. அந்த மாதிரி சிஜி ஒர்க் கூட ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அனிருத்தோட பிஜிஎம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. முருகதாஸ் சாருக்கு கம்பேக்கு சார், நீங்கள் பயப்படவே தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது படம்.
ஆடியோல ஐயா முருகதாஸ் சார் சொன்னாப்ல, இது கஜினி துப்பாக்கி ரெண்டும் கலந்த கலவை நாப்ல. நீங்க பாக்குறப்ப அந்த ஃபீல் கிடைச்சதா?
துப்பாக்கி தான் எனக்கு. கஜினியெல்லாம் பார்க்கல, கஜினி கூட இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறது, அந்த ஒரு டிசார்டரில் இருப்பார் இல்லையா, மறந்து போச்சு ரொம்ப நாள் ஆச்சுனால, அந்த டிசார்டர் இருப்பார். அதே மாதிரி இவருக்கு ஒரு டிசார்டர், அதே சொல்லிட்டு ஒரு சைக்கோ டிசார்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வந்து வித்யுத் ஜமான் செத்து போயிடுவாப்ல. ஸோ அதனால கொண்டு வர முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே இது வந்து இவர் வர்றாரு, அதே மாதிரி சொல்றாரு, துப்பாக்கி எவன் கையில் வேணாலும் போகலாம்டா, வில்லன் நான் தானா சொல்லிட்டு ஒரு சீனில் வந்து மாசம் என்ட்ரு பண்ணுவாப்ல. பிச்சுட்டாப்ல. யார் வித்யுத் ஜமால் வந்து பிச்சுட்டாப்ல. இனிமேல் மும்பையில போய் குடியேறாதீங்க, ஃப்ளாட் உங்களுக்கு காட்டி காத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், வந்து அங்கே வந்து குடியேறிடுவாங்க, சந்தேகம் இல்லை.
கோட் படத்துல வந்து விஜய் சிவகார்த்திகேயன் கையில துப்பாக்கி கொடுத்த உடனே எல்லாரும் திடீர் தளபதி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த துப்பாக்கி கையில வாங்குற அளவுக்கு ஒருத்தான ஆளா SK?
இந்த படத்தை பொறுத்தவரை அதே மாதிரியே ஒரு சீன் இருக்குது. ஒரு மோல் ஒரு கண்டுபிடிக்கிற மோல்னா ஒரு கருப்பாடை வந்து கண்டுபிடிக்கிற சீன் இருக்கும். கருப்பாடை வந்து என்ன செய்யும், திடீர்னு வந்து துப்பாக்கியை கையில் கொடுக்கும். அதே சீன் கொடுத்துருக்கும். ஒருவேளை அந்த சீனில் ஒரு விஜய் நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நான் கூட ஃபீல் பண்ணேன். ஏன்னா அதே மாதிரியே கொஞ்சம் நேரம் ஸ்லோ பண்ணிட்டு இந்தா இந்த துப்பாக்கி நீ கையில் வச்சுக்க சொல்லும் போது அங்கே ஒரு பிஜி போடுவாப்புல அனிருத் கோட்டில் போட்ட பிஜி மாதிரி போட்டு அந்த துப்பாக்கியை வந்து SK வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்துக்கு வச்சுட்டு போவாப்புல. மாசுங்க சீன்ஸ் எல்லாமே மாசு.
கடைசியா நம்ம அமரன் படம் பார்த்தோம். அந்த படம் பார்க்கும்போது எல்லாருமே வந்து கண்கலங்காம வரமாட்டோம். அந்த மாதிரி இந்த படம் இருக்கா இல்ல?
வேணாம், அது ஒன்னே வந்து நெஞ்சில் ஃபுல்லாக இருக்குது. ஒரு வாரம் நானாக தூங்கலை, சீரியஸாக ஒரு வாரம் தூங்கலை. எல்லாம் இந்த டிவியில் வந்து யூடியூப் போடுறோம் இல்லையா, மூந்தன் சாரை பற்றி இந்திரி பக்கம் அதை தான் பார்த்துட்டு நம்ம இருந்தோம். முதல்ல இந்த படத்தை பண்ணும்போது எஸ்கேயாக பார்க்கல, அவர் வந்து முந்தன் சாராவே பார்த்தோம், சாய் பல்லவியாக பார்க்கல. அவங்க பார்த்தது வந்து நம்ம வந்து இந்துவாகவே பார்த்தோம். பயங்கரமாக பெயினாக இருந்துச்சு. நான் ஃபேமிலியோட வந்து கண்ணு கலங்கிட்டு தான் வந்தேன். என் ஃபேமிலி வந்துச்சு, எல்லாரும் கண் கலங்கி தான் வெளியே வந்தோம். அந்த நிலைமை வேணான்னு தான் நினச்சேன். SK படத்துக்கு இனிமேல் வேணாம், சித்திராதீங்கடா அப்படின்னு சித்திர மாதிரி தான் இருந்துச்சு சீனு. ஃபர்ஸ்ட் சீனே தற்கொலை சீன் தான் அவருக்கு, செத்துருவாரு கடைசியில் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் சாகலை, ஒரு நல்ல ஹாப்பி எண்டிங் கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஹீரோயின் அமரன் படத்துல பாத்தீங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து முக்கியத்துவம் இருந்திருக்கும். அவங்க தான் நல்லா நடிச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு பேர் இருந்திருக்கும். இந்த படத்துல அந்த பேரை வந்து ஹீரோயின் தட்டு போறாங்களா இல்ல இவர் தான் ஸ்கோர் பண்றாரா?
இல்லை, ஹீரோயினுக்குள்ள கோர் நாட்டில் வந்து ஹீரோயின் இருக்காங்க. ஹீரோயின் இன்க்ளூட் பண்ணதுனால தான் இந்த சைக்கோவே அவருக்கு வேலை செய்யும். அங்கே நீங்கள் வந்து இதை சொல்ல கூட சொல்லலாம், அசீனை கூட சொல்லலாம். இதில் கஜினியில் வந்து அசீன் வந்து எப்படி இதானோன்னே இவர் வந்து கடுப்பாரோ அது மாதிரி கூட சொல்லிக்கலாம். படம் ஓவராலாக வாட்சபிள் ப்ரோ.
ஓகே, இந்த படத்துல வந்து ஹீரோக்கு ஈக்குவலா வில்லனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்களே, அப்படிங்களா?
அதை தான் நான் சொல்கிறேன்ல, ஏற்கனவே நீங்கள் லேட்டாக வந்தீங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். புதுசட்டை மாறன் அப்பப்போ சொல்லுவார், எப்போ வந்து ஹீரோவுக்கு ஈக்குவலாக வந்து தமிழ் சினிமா வந்து வில்லனுக்கு சான்ஸ் கொடுக்க போகுதுன்னு நினச்சேன். அதை முறியடிச்சிட்டாரு. இந்த படம் வந்து ஒரு பெரிய பிரேக் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா ஹை ஸ்பீட் ஷாட் வந்து எஸ்கேக்கு 50 ஷாட் வச்சா இதில் 100 ஷாட் வச்சிருக்காரு. ஆனால் என்ன தெரியுமா, அந்த 100 ஷாட்டையும் மக்கள் என்ஜாய் பண்ணி பசங்க பார்த்தாங்களா, அதுதான் இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் படம், நெல்சன் படம் ரேஞ்சுக்கு இருக்கு படம்.
ஓகேங்க சார்.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க? ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
10க்கு 8 கொடுப்பேன், கண்டிப்பாக தாராளமாக கொடுப்பேன்.
10க்கு 8. சூப்பர்.
வில்லன் கேரக்டர் சூப்பரா இருந்தது, நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ரெண்டுமே ஒரே ஃபீல் தான். செம்மையா ஃபைட்ல செம்மையா பண்ணாங்க, நல்லா தான் இருந்தது. நான் கம்பேக் மூவியா தான் இருக்கு, சூப்பர் தான். ஆஹா, அதெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருந்தது. பார்க்க என்ஜாய் பண்ணோம் நல்லா. நல்லா தான் இருந்தது. அவருதும் எதுவும் இல்லை, நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு. ஃபைட் சீன்லாம் நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்க, நல்லா சூப்பரா.
அமரன் படம் பார்த்திருப்போம் கடைசியா, அந்த மாதிரி இருக்கா இல்ல அதோட நல்லா இருக்கா?
ஆமா, கொஞ்சம் அதை விட அது நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு.
அதை விட நல்லா இருக்கா?
ரொம்ப ரெண்டுமே ஈக்குவல் தான், நல்லா தான் இருந்தது.
நல்லா இருக்கு.
பார்க்க நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா தான் இருந்துச்சு.
ஆனா எங்கேயாவது போர் அடிச்சதா?
கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக போர் அடிச்சது, பட் ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணோம். லாஸ்ட் சீன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கிளைமேக்ஸ்லாம் நல்லா கொடுத்தாங்க.
ஃபைட்லாம் எப்படி இருக்கு?
ஃபைட்ல சூப்பராக இருந்துச்சு.
ஃபைட்லாம் என்ஜாய் பண்றீங்க?
செம்மையா என்ஜாய் பண்ணோம். ஃபைட்லாம் வேற லெவல்ல இருந்தது.
ஹீரோயின்
ஹீரோயின் போர்ஷன் நார்மல் தான். லவ் ஃபுல்லா லவ் லவ் வச்சு தான்.
ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு வேலை இல்லையா? ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு வேலை இல்லையா?
ஹீரோயினை வச்சு தான் கதையே அங்க. லவ்னால ரெண்டு பேரும் லவ் பண்றதுனால வந்து அந்த கதை வந்தது.
நல்லா இருந்துச்சு. இல்ல, சூப்பரா இருந்துச்சு. எஸ்கேக்காகவே பார்க்க போலாம் மூவி. பிஜிஎம்ஸ் ஒன்று ஒன்றும் சூப்பரா இருந்துச்சு. அவங்க கூப்பிட்டாங்க.
படம் எங்கேயாவது போர் அடிச்சதாமா?
ஒரு இடத்த கூட போர் அடிக்கல. ஃபுல் மூவியுமே சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. எட்ஜ் ஆஃப் the சீட்ல தான் இருந்தோம். சூப்பரா தரமா இருந்துச்சு ஃபைட்ஸ் எல்லாமே. பிஜிஎம்மும் ஃபைட்ஸும் சூப்பரா இருந்துச்சு.
ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
சாரி,
ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சுங்க. அதுவும் எஸ்கேவா இருக்கட்டும், ஏஆர் முருகதாஸ் பிஜிஎம்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
படம் ரொம்ப லென்த்தியா இருக்கு, எங்கேயா போர் அடிக்கும்?
இல்ல, போரிங்லாம் எங்கேயுமே இல்ல. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம், சூப்பரா இருக்கு.
ஃபைட் ஒரு ரத்தம் ஒரே ரத்த கலவரியா இருக்கா இல்ல நார்மலா இருக்கா?
இல்ல, பிளட் இருக்கும் தான் ஃபைட்ஸ்ல. ஆனா அதுதான் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
படம் லென்த்தியா இருக்குமா?
அப்படிலாம் எதுவும் இல்ல, நல்லா தான் ஆனா இருக்கு. பார்க்கலாம், சூப்பரா இருக்கு.
எல்லாரும் என்ஜாய் பண்ணலாமா?
சூப்பரா எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். ஃபைட் சீன்ஸ் நல்லா இருந்துச்சு. சாரி, ஆ பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.